சிறுகதை ஆத்ம திருப்தி. நலன். விமலன் என்பவனுக்கு திருமணமாகவில்லை. வயது முப்பத்தி ஐந்து இருக்கும். தலைமுடிகள் வெள்ளையனை உள்ளே விட்டு கொண்டிருந்தது. உடல் ஏதோ ஒருவித சக்தி குறைபாட்டை காட்டிக்கொண்டே இருந்தது. எப்பொழுதும் ஏதாவது சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாட்டால் எதிர்காலம் எந்தளவு வெளிச்சமாகும் என்ற தீவிர நினைப்பில் மௌனத்தை மட்டுமே அதிகமாக வெளிப்படுத்தி வந்தான். சிறு வயதிலிருந்தே எந்தவித கடினமான வேலையும் செய்து பழகாதவன். நான்கு பேரிடம் நன்றாக பழகவும் தெரியாத கூச்ச சுபாவமும் உள்ளவன். புத்தக புழு, எதையாவது கண்டதை மேய்ந்து கொண்டிருப்பான். முழுக்க முழுக்க தன் அம்மா அப்பாவை சார்ந்து வளர்ந்த குழந்தை. விவரமற்றவன் என்பதாலும் வாழ்க்கையில் சொந்த காலில் நிற்க தெரியாமல் இருப்பதாலும் மற்றவர்களின் எண்ணங்களின் போக்கிற்கு ஆட்பட வேண்டியதாக இருந்தது. அதனால் எடுப்பார் கைப்பிள்ளையாகவே இருந்தான். இப்பொழுது தனிமையை அதிகம் மேற்கொள்வதால் மற்றவர்களின் எண்ணங்களுக்கும் தன்னுடைய சிந்தனைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுணர ஆரம்பித்தான். அம்மா அப்பாவை சார்ந்து வாழ்வது தவறொன்றுமில்லை. ஆனால் அதே வேளையில் தன்னை நம்பியும் வாழுமளவு வாழ்க்கை நகர்வை அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது பிடிப்புள்ளதாக இருக்கும். காலம் போன நிலையில் ஞானோதயம் பெற்றவனாக ஏதோ ஓரளவு அவன் உள்ளத்தளவில் இந்த உலகை புரிந்து கொண்டே இருக்கிறான். பருவத்தே பயிர் செய் என்ற பழமொழியின் உள்ள அர்த்தத்தை உணர்ந்து அனுபவமாகி கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவரிடமும் வெவ்வேறாக ஏமாற்றம் கண்டு விழிப்புணர்வு அடைகிறான். மக்களோடு மக்களாக இருக்கவே அவன் ஆசை கொண்டாலும் தனக்கான தனித்துவமே தனிமை என்பதை தான் அவன் உருவாக்கியும் விடுகிறான் அல்லது அமைந்தும் விடுகிறது. பெரும்பாலானோர் அவனை ஆட்டத்திற்கு சேர்த்து கொள்வதில்லை. கைவிடப்பட்டவனைப் போலவே ஜீவிதம் நடத்தினான். அவனுக்கு நிறைய நம்பிக்கை மொழிகள் தேவைப்பட்டது. எப்படியாவது உயர்ந்து விடுவோம் என்ற எண்ணத்தில் புதிதாக மளிகை கடை வைத்தான். அவன் படித்து வாங்கிய பட்டமெல்லாம் மளிகை கடை நடத்துவதற்குத்தான் பயன்பட்டாலும் சிரத்தை எடுத்துக்கொண்டும் தெளிவான விசாலமான பார்வையுடனும் செயல்பட ஆரம்பித்தான்.
காலையில் எழுந்து குளித்து தன்னை புத்துணர்வாக்கிக் கொண்டு தூய்மை அகத்தோடு வாடிக்கையாளர்களை எதிர்நோக்குவான். இன்முகத்தோடு வருபவர்களை அணுகுவான். நாட்கள் செல்ல செல்ல மக்களின் மனதை மிக இலகுவாக படிக்க ஆரம்பித்து விட்டான். உரிய நேரத்தில் கடை சாமான்களை மார்க்கெட்டில் இருந்து கொண்டு வந்து விடுவான். அவனுக்குள் சுறுசுறுப்பு கூடியது. உடல் சோர்வு என்பது எந்த மூலைக்கு போனது என்றே தெரியாமல் பம்பரம் போல சுழன்று கொண்டிருந்தான். ஊர் மக்களின் நல்லதும் கெட்டதும் என்று எல்லாவற்றிலும் பங்கு கொள்ளும் பெரிய மனிதனாகி விட்டான். அவனுடைய உழைப்பு, சம்பாத்தியம், திறமை என எல்லாவற்றுக்கும் மதிப்பளிக்கும் விதமாக அவனின் வாழ்க்கை தரம் உயர்ந்தது. திருமணம் கைகூடியது. கூடுதல் பொறுப்பொன்றும் அவனை சிதைத்து விடவில்லை. திசை மாற்றி பழைய நிலைக்கு தள்ளாமல் புதிய அவதாரம் எடுக்க அது உதவியது. ஆம், கதை எழுத ஆரம்பித்து விட்டான். தான் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் அவனுக்கு கதை எழுதும் பொருளடக்கம் நிறையவே தந்து கொண்டுதான் இருந்தார்கள். பொருளாதார தன்னிறைவு பெற்றாலும் எழுத்துக்களை சேர்த்து வார்த்தைகளாக்கி கதை கண்ட பிறகுதான் ஆத்ம திருப்தி கண்டான். இப்பொழுது அவன் பிரபல எழுத்தாளரும் கூட. அவனுடைய வளர்ச்சியில் அவன் மனைவி பேருதவியாக இருந்தாள். இப்பொழுதெல்லாம் அந்த ஊரில் விமலன் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடப்பதில்லை. அவனை ஆட்டத்திற்கு சேர்த்து கொள்கிறார்கள். தான் வளர்ந்து விட்டோமே என்று யாரையும் குத்தி காட்டுவதும் இல்லை, அவமதிப்பதும் இல்லை. தன் ஆத்ம திருப்தி கண்ட இயல்புபடியே பயணப்பட்டான். அதுவே அவனை பொருளோடும் புகழோடும் வைத்திருந்தது. நன்றி, வணக்கம்.